வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி பிரச்சாரம் ஆரம்பம் இன்று முதல்.
நாங்கள் நான் சொன்னால் இது வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தோல் ஜவுளி சம்பந்தமான வந்து தண்ணீர் எடுக்கிறாங்க. ஒரு லட்சம் லிட்டர் தினந்தோறும் எடுக்கிறாங்க. இந்த தண்ணி தான் வந்து எடுத்துட்டு அதை சுத்திகரிப்பு பண்ணாமல் டைரெக்டாக இதில் விட்டுறாங்க. இந்த தண்ணி தான் பூமிக்குள்ளே ஊறுது. இதுதான் கடற்கரை வரைக்கும் போய் சேருது. இந்த தண்ணி தான் வந்து நாமளும் குடிக்கிறோம். இதனால் தோல் வியாதியிலேருந்து பலவிதமான வியாதிகளால் இந்த சுகாதார மையம் இருபது பத்துக்கும் மேற்பட்ட சுகாதார மையத்தில் ஜனங்க தினந்தோறும் குவிந்து இருக்கிறாங்க. ஜிஹெச்சில் போய் பாருங்கள், பலவிதமான நோய்களால் மக்கள் குவிந்துட்டு இருக்கிறாங்க. இதை நான் வந்து என்னை தேர்ந்தெடுத்த மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் உடனடியாக இது ஒருங்கிணைந்த சுத்திகரிப்பு மையம் அமைத்து தருவேன்.
இன்று முதல் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முதல் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திரு மதுரை விநாயகம் என்கின்ற முன்னாள் இராணுவ வீரனின் பரப்புரை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் இராணுவ வீரர்களான விவிஐபி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியின் பொறுப்பாளர் கேப்டன் ஈஸ்வரன் அவர்களும், தென் சென்னை பொறுப்பாளர் ஜேசிஓ முனுசாமி அவர்களும், மேட்டூர் பொறுப்பாளர் கேப்டன் சரவணன் அவர்களும், பெருந்துறை பொறுப்பாளர் திருமதி பேபி அவர்களும் முதல் நாளான இன்று பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைக்க உதவிய அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்த விவிஐபி கட்சியின் மாநில தலைவர் கேப்டன் டேவிட் அவர்களுக்கும், மேலும் பிரச்சாரம் செய்ய உதவிய அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். பணத்திற்காக ஓட்டை விற்றுவிடாதீர்கள் என்று எத்தனை முறை சொன்னாலும் யாரும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் மக்களின் அன்றாட தேவை இப்பொழுது பணமாக உள்ள காரணத்தினால் பணம் பிரதானமாகிவிட்டது, உரிமை பின்தங்கிவிட்டது. புரிந்து கொள்ளுங்கள். பணம் வாங்கிக் கொண்டு ஓட்டளித்தீர்கள் என்றால் அது வியாபாரமாகிவிடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசியலை வியாபாரமாக்காதீர்கள். அரசியல் என்பது அனைவரின் வாழ்விலும் ஒன்றிணைக்கப்பட்டது. அதனால் அரசியல் எனக்கு வேண்டாம் என்று யாரும் ஒதுங்கிவிடாதீர்கள். இவர்கள் தேர்தல் நின்னால் தான் நான் ஓட்டு போடுவேன் என்றும் யாரும் ஒதுங்கிவிடாதீர்கள். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திரு மதுரை விநாயகம் அவர்களுக்கு ஹெல்மெட் சின்னத்தில் வாக்களியுங்கள். சிறந்த மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இவர் ஒருவர் வந்து என்ன செய்ய போகிறார் என்று உங்களின் ஏளன பேச்சுக்களை நிறுத்துங்கள். ஒருவரை வித்தியாசமாக தேர்ந்தெடுங்கள். ஆர்மி சோல்ஜர், ஆர்மி வீரர், முன்னாள் இராணுவ வீரர் உங்களின் தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏவாக வந்தால் என்னென்ன நன்மையை செய்வார் என்பதை நீங்கள் பார்த்து புரிந்து கொள்வீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். உங்களின் பொன்னான வாக்குகளை ஹெல்மெட் சின்னத்தில் மதுரை விநாயகம் அவர்களுக்கு ஹெல்மெட் சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வையுங்கள். ஈரோடு தொகுதியை சிறந்த தொகுதியாக, கிழக்கு தொகுதியை சிறந்த தொகுதியாக மாற்றி காட்டுவார் ஒரு இராணுவ வீரர் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை.
இந்த வந்து சீக்கியர்கள் பகவத்கீதை வந்து இந்து இதனால தான் நாங்கள் சத்திய பிரமாணம் பண்ணுறோம். இந்த இந்த கையில் வந்து துப்பாக்கி, இந்த கை வந்து இந்த புக்கு மேலே இருந்தால் சத்திய பிரமாணம் பண்ணுறோம். அந்த மாதிரி நாங்கள் பாதுகாத்த நாடு இங்கே வந்து பார்த்தா எங்கள் தேச மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. வரி சுமை அதிகமாக இருக்குது. இந்த தொகுதியில் மட்டும் குப்பை வரைக்கும் இருக்குது.
ஹெல்மெட் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இந்த முறை என்ன ஒரு மாற்றத்தை கொடுங்க.
நீங்க தொழில் வரி எல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அதில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரலாம் கண்டிப்பா. நாங்கள் என்ன நினைச்சோம், இலையில இருக்கும்போது நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு நினைச்சோம். ஆனா இங்க வந்து பார்த்த பிறகு தான் தெரியும் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் சூறையாடிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதனால வந்து நீங்க ப்ளீஸ் தயவு செய்து
நீங்களாம் வந்தீங்கன்னா உங்களோட ஆதரவுல கண்டிப்பா நாங்க செய்வோம் சார். நாட்டுக்கே சேவை செஞ்சுட்டு வந்திருக்கிறோம், வீட்டுக்கு நம்ம செய்ய மாட்டோமாமா? நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் நாங்க செய்ய முடியும்.
அம்மா, இது வரைக்கும் அரசியல்வாதிக்கு போட்டீங்க, அதனால ரோடு வரல. இனிமே போட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரோம்.
நாங்கள்
நீங்க ஒரே நிமிஷம். சினிமாவில் பார்த்துருக்கீங்க, எம்எல்ஏ வர மினிஸ்டர் வரான் அப்படின்னு சொல்லிட்டு. பதவி பிரமாணம் அங்கே எடுக்கிற பாருங்க, நாளைக்கு பாரு அந்த ரோடு ரெடியாக தான் பாருங்க. ஏன் போராட்டம் பண்றாங்க?
எல்லாருமே சொல்லணும். நீங்க நீங்க மட்டும் இல்ல, இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நீங்க சொல்றீங்கல்ல, கண்டிப்பா ஒரு போட்டு இவர் சாரை ஜெயிக்க வைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா செய்யுங்க. நீங்க
கண்டிப்பா நாங்க இன்னொரு தடவை நாங்க உங்களை வந்து வாழ்த்து செய்யறதுக்கு வரோம்.
கண்டிப்பா மாற்றம்
நன்றி சொல்றதுக்கு வரோம்.
ஒரே ஒரு விஷயமா, இதுக்கு முன்னாடி நீங்க ஆபீஸ்லாம் தேடி அலையணும் கிடையாது.
அது மாதிரி
இப்போ வீட்டு வாசல் வந்துருக்கல, இதே மாதிரி வீட்டு வாசல் வரதுக்கு என் நம்பர் கொடுத்துருக்க பாருங்க. இங்க பாருங்க, படிச்சு பார்த்துட்டு நீங்களும் மாறுங்க, மற்றவங்களையும் மாற்றி எனக்கு வாக்களிக்க செய்யுங்க. நான் இங்க பதவி பிரமாணம் எடுக்கிறேன், அந்த ரோடு பாருங்க, அன்னைக்கே ரெடியாக ஆகுதா மட்டும் பாருங்கம்மா. வணக்கம்மா.
அமரன் படம் மாதிரி இருக்காது.
வாய்ப்பு கொடுங்க ஐயா. நாட்டில் எல்லையில பாடுபட்டு வந்தோம். இந்த இதில் நாங்கள் வந்து எங்களுக்கு செய்யணும்.
சாருக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, சார் டெப்டி கலெக்டரு. கொஞ்சம் இந்த தடவை அப்பா ரைட்டு, ஒரு தடவை எங்களுக்கு கொஞ்சம் மிலிட்ரிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ரொம்ப ரொம்ப அப்பாங்களா? சரி சரி, ஓகே ஓகே. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பதினோராவது சீரியல் நம்பர்ல சார் மதுரை விநாயகம் மிலிட்ரிக்காரரு ஹெல்மெட் சின்னத்துல போட்டுருங்க சார்.
அதே மாதிரி ஆமாம் சார்,
இல்ல
ஈசிஹெச் காலை மடத்தில் இருக்காங்க.
எல்லாத்துக்கும்
கண்டிப்பா போடுங்க சார். ஓகே,
நேற்று எல்லையில இருக்கும்போது நீங்க தான் வந்து சந்தோஷமா இருக்கிறதா இருந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா எல்லாம் பல விதமான மாற்றங்கள் இருக்குது. அதை மாத்தணும். ராணுவ வாழ்க்கை வேணும்னு தான் சொல்றாங்க.
ஹெல்மெட் சின்னம்மா, ஹெல்மெட்.
பதினோராவது சீரியல்ல இருக்கும். கண்டிப்பா மிலிட்ரிக்காரங்களுக்கு இந்த தடவை ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சார்
ஏன்னா எல்லாரும் அரசியல் கட்சிக்காரங்க அப்படியே இருக்காங்க.
அது அந்த சைடுல மூஞ்சில முடியாது.
நம்ம மிலிட்ரிக்காரங்க வாய்ப்பு கொடுத்தா நல்லது ஒரு செய்யலாம் சார்.
ஜிக்ஸாக்கா எல்லா பக்கம் போகிறது. என்னங்க சார்?
இதுல பண்ணு.
எல்லா பக்கமே போகணுங்க, எல்லாமேங்க.
அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம்.
நான்
வாங்க
அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா. நாங்களாம் முன்னாள் ராணுவ வீரர்கள். இங்க எலெக்ஷன் நின்று இருக்கிறாரு ஐயா, நின்று இருக்கிறாரு. உங்க வெளியில போட்டாங்க.
வெளியில தாப்பால் போட்டாங்க. ஹெல்மெட் சின்னத்துல போட்டிருக்குமா?
ஹெல்மெட் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா. ஒரு ஒரு மாற்றத்தை கொடுங்க எங்களுக்கு.
கண்டிப்பா இந்த தடவை மாத்தி யோசனை பண்ணி போடுங்க.
நேற்று எல்லையில இருந்தம்மா, நீங்களாம் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து நீங்க சந்தோஷமா இல்ல, வரி சுமை அதிகமா இருந்து அந்த வரி சுமை இல்லாத நான் உங்களை வர வைக்கிறேன். ஒரு தடவை ராணுவத்தோட ஒப்படைக்குமா இந்த தொகுதியை.
நாங்களாம் முன்னாள் ராணுவ வீரர்கள்மா. ஹெல்மெட் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.
மனசு மாறாதீங்கம்மா, என்ன வேணாலும் செய்வாங்கம்மா. ஒரு தடவை ராணுவ வீரர் நம்புங்கம்மா.
அந்த சீரியல்ல பதினோராவது இடத்துல நம்மளது இருக்குது.
ஓகே, நன்றி நன்றி. பதினோராயிரத்துல இருக்காங்கம்மா.
கண்டிப்பா போட்டிருக்குமா. எங்களுக்கு மிலிட்ரிக்காரங்களுக்குன்னு நீங்க ஒரு இது பண்ணுங்க.
ஆமா, ராணுவ வீரர்கள் சார்பாக ஒரு கட்சி செயல்படுது. சரி, அந்த கட்சி சார்பாக நாங்கள் மதுரை விநாயகம் அவரை கேண்டிடேட்டாக நிற்க வச்சிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து இத்தனை வருஷமா வந்து பல கட்சிகளுக்கு எலெக்ஷன் ஓட்டு போட்டுருப்பீங்க. ஒரு மாற்றத்துக்காக நீங்கள் ஒரு ஓட்டு போட்டு நீங்கள் வந்து இவரை ஜெயிக்க வைக்கணும்னு எங்கள் கட்சி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஹெல்மெட் சின்னத்தில்.
தொகுதியில வந்து நிறைய வரி சுமை அதிகமா இருக்குது. ஒரு தடவை இந்த தொகுதியை ராணுவ வீரரை நீங்க ஒப்படைங்க, உங்களை எல்லாம் வரி சுமை இல்லாம நான் பாத்துக்கிறேன். புரியுதுங்களா? தலைக்கவசம் சின்னத்துல இருக்கிறேன் நானு.
அவருக்கே கொடுக்குறீங்களா?
சாப்பிடுங்க, அப்புறம்
ஹெல்மெட் சின்னத்துல.
கூட்டமா சொல்லுங்க.